சும்மாவே நம்ம கார்த்திக் இங்க பயங்கரமா சண்டை போடுவாரு. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சண்டை போடுறதுக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம கௌதம் மேல செம்ம கோவத்துல இருக்க நம்ம கார்த்திக், அதாவது இங்க வந்து எல்லா ஸ்டாஃப்ஸ் முன்னாடியும் அவர் பேசுனது தப்பு தான், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போது அந்த பார்ட்டி அப்படின்ற மாதிரி அங்கே போனதுக்கப்புறமும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சரியான பிரச்சனை நடந்துச்சு. இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு நான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கோவத்தோட சொல்லிட்டு இருக்கும்போது கௌதம் வந்துட்டு கொஞ்ச நாள் போகட்டும் இருடா, நானே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு புது கம்பெனி வச்சு தரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு ஏன் எனக்கு தெரியாதா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த ஒரு டைமில், அதாவது அவங்க அண்ணனை எதிர்த்து பேசினாங்க இல்லையா கௌதம் எதிர்த்து, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ரொம்ப தப்பாக பேச ஆரம்பிச்சாரு. அப்போ தான் நம்ம ஜானகிக்கு பயங்கர கோவம் வந்துட்டு கார்த்திகை பல்லார் பல்லார் நிறைய ஆரம்பிச்சாங்க. என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இன்னும் சூடாக ஆரம்பிச்சாரு. ஓ, உங்கள் பெத்த புள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கிறீங்க, உங்கள் தத்து பிள்ளைக்காகவா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போது நம்ம ஜானகி வந்துட்டு கார்த்திக் அடிச்சதுனால கண்டிப்பாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மாற ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக இந்த அஞ்சலி பக்கம் சாய ஆரம்பிச்சிருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.